பொங்கல் பரிசுடன் 1000 ரூபாய் வழங்குவதற்கு தடை விதிக்கப்பட்டதை எதிர்த்து தமிழக அரசு மேல்முறையீடு செய்யும் என தெரிவித்திருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யவுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்திருக்கிறது.
அதான் சொல்லிட்டேனே, மேல்முறையீடு செய்து நிச்சயமாக நீதிமன்றத்து நடைமுறை வந்துவிட்டால் அரசு அதில் உடனடியாக அரசாங்கம் முடிவு செய்ய முடியாது. உடனடியாக மேல்முறையீடுக்கு அரசு நிச்சயமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சட்ட நிபுணர்களோடு சட்ட வல்லுநர்களோடு ஆராய்ந்து உடனடியாக மேல்முறையீடு செய்வார்கள். உரிய உத்தரவை பெறுவார்கள். பெற்று பொங்கலுக்கு சிறப்பாக தமிழர்கள் கொண்டாடுகின்ற வகையில் அந்த திட்டம் தொடர்கின்ற வழியை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் காண்பார்.
பொங்கல் பரிசு 1000 ரூபாய் வழங்கப்படுவதற்கு எதிர்த்து தமிழக அரசு மேல்முறையீடு செய்யும் என அமைச்சர் கடம்பூர் ராஜு தெரிவித்திருக்கிறார். சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு மேல்முறையீடு செய்யும் என தெரிவித்திருக்கிறார். பொங்கல் பரிசுடன் 1000 ரூபாய் வழங்குவதற்கு தடை விதிக்கப்பட்டதை எதிர்த்து தமிழக அரசு மேல்முறையீடு செய்யும் என அமைச்சர் கடம்பூர் ராஜு தெரிவித்திருக்கிறார். சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்படும் எனவும் தமிழக அரசு சார்பில் அமைச்சர் கடம்பூர் ராஜு தெரிவித்திருக்கிறார்.
நிச்சயமாக நீதிமன்றத்து நடைமுறை வந்துவிட்டால் அரசு அதில் உடனடியாக அரசாங்கம் முடிவு செய்ய முடியாது. உடனடியாக மேல்முறையீடுக்கு அரசு நிச்சயமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சட்ட நிபுணர்களோடு சட்ட வல்லுநர்களோடு ஆராய்ந்து உடனடியாக மேல்முறையீடு செய்வார்கள். உரிய உத்தரவை பெறுவார்கள். பெற்று பொங்கலுக்கு சிறப்பாக தமிழர்கள் கொண்டாடுகின்ற வகையில் அந்த திட்டம் தொடர்கின்ற வழியை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் காண்பார்.
பொங்கல் பரிசாக 1000 ரூபாய் வழங்கப்படுவதற்கு தடை விதிக்கப்பட்டதை எதிர்த்து தமிழக அரசு சார்பில் மேல்முறையீடு செய்யப்படும் என அமைச்சர் கடம்பூர் ராஜு சிவகாசியில் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் குதுப்புதீனிடம் கேட்டு பெறலாம். குதுப்புதீன், மேல்முறையீடு எப்போது செய்யப்படுகிறது? இது தொடர்பான விவரம் இருக்கிறதா?
இன்று கோவையைச் சேர்ந்த தனிநபர் ஒருவர் தமிழக அரசு வழங்கக்கூடிய பொங்கல் பரிசு தொகையான ரொக்கமாக வழங்கப்படக்கூடிய 1000 ரூபாயை வழங்குவதற்கு தடை செய்ய வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு அந்த வழக்கு விசாரணையின் போது மனுதாரர் குறிப்பிட்டு நிறைய கேள்விகளை குறிப்பிட்டிருந்தார். தமிழகத்தில் சாலை வசதி இல்லை, மருத்துவ வசதி இல்லை, ஆனால் இந்த நேரத்தில் அரசு இப்படி 1000 ரூபாய் வழங்குவது தேவையா என்ற அடிப்படையில் மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் அரசுக்கு சில கேள்விகளை முன்வைத்திருந்தது, யார் யாருக்கு இந்த தொகை கொடுக்கப்படுகிறது என்று. அப்போது அரசு தரப்பிலாக விளக்கம் அளிக்கப்பட்டது. அதாவது வழக்கமாக குடும்ப அட்டைதாரர்களில் ஸ்மார்ட் கார்டு வந்த பின்பு யார் யாருக்கெல்லாம் அரிசி உள்ளிட்ட பொருட்கள் வாங்குகிறார்களோ அவர்களுக்கு தான் வழங்கப்படுகிறது. வெறும் அடையாளத்துக்காக மட்டும், அதாவது அடையாள அட்டையாக பயன்படுத்தக்கூடியதை குடும்ப அட்டையை பயன்படுத்தக்கூடியவர்களுக்கு கிடையாது என்று சொல்லியிருந்தது. இந்நிலையில் இது தொடர்பாக சிவகாசியில் பேட்டியளித்த அமைச்சர் கடம்பூர் ராஜு அவர்கள் இந்த தடை தொடர்பாக மேல்முறையீடு செய்யப்படும் என்று சொல்லியிருக்கிறார். தற்போது அவர் சென்னை வந்த பின்பு முதலமைச்சரிடம் இது தொடர்பாக சட்ட வல்லுநர்களிடம் கலந்து பேசி உடனடியாக இது தொடர்பாக மேல்முறையீடு செய்யப்படும் என்று தெரிகிறது. இந்த வழக்கு தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகள் கருத்து சொல்லும் பொழுது அரசின் கொள்கைகளில் தலையிடுவது கிடையாது என்ற போதிலும் தேவைப்படும் பட்சத்தில் இது போன்ற விஷயங்களில், அதாவது அரசின் கொள்கைகளில் தலையிடுவதற்கு, நீதிமன்றம் தலையிடுவதற்கு அதிகாரம் இருக்கிறது என்ற துணியில் நீதிபதிகள் சொல்லியிருந்தனர். அந்த அடிப்படையில் இந்த தீர்ப்பை எதிர்த்து சட்ட வல்லுநர்கள் மற்றும் முதல்வரோடு ஆலோசித்து விரைவில் மேல்முறையீடு செய்யப்படும் என்று தெரிகிறது. மகேஷ்.
இது தொடர்பான கூடுதல் விவரங்களுக்கு நன்றி குதுப்புதீன்.
அதான் சொல்லிட்டேனே, மேல்முறையீடு செய்து நிச்சயமாக நீதிமன்றத்து நடைமுறை வந்துவிட்டால் அரசு அதில் உடனடியாக அரசாங்கம் முடிவு செய்ய முடியாது. உடனடியாக மேல்முறையீடிற்கு அரசு நிச்சயமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சட்ட நிபுணர்களோடு சட்ட வல்லுநர்களோடு ஆராய்ந்து உடனடியாக மேல்முறையீடு செய்வார்கள். உரிய உத்தரவை பெறுவார்கள். பெற்று பொங்கலுக்கு சிறப்பாக தமிழர்கள் கொண்டாடுகின்ற வகையில் அந்த திட்டம் தொடர்கின்ற வழியை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் காண்பார்.